வணக்கம். வாங்க இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைச்சி காட்ட போகிறேன். பாருங்க, இது சாதா ப்ளவுஸு. நம்ம எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டோம். கட் பண்ணின வீடியோ நான் போட்டிருப்பேன் ஏற்கனவே. நெக்குக்கு எல்லாமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸ் நம்மளுக்கு கடைசியாக தான் தேவைப்படும். இப்போ கை வந்து ஒரு காலஞ்சு மடித்து தைச்சிக்கலாம். ஆம்கோல் எந்த பக்கம் குடஞ்சி வெட்டி இருக்கிறோங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து மடிச்சுக்கலாம். பாருங்க, இப்படி தைச்சிட்டு வந்தால் இன்னொரு ஆம்கோல் வந்து இன்னும் முன்னாடி ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் பண்ணுற மாதிரி வைக்கணும். அப்போத்தே ரெண்டும் மாறி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் காலஞ்சி மட்டும் இப்போ மடித்து அடிச்சுக்குவேன். அப்புறம் வந்து நான் எம்மிங் பண்ணுறதுக்கு வந்து நான் லாஸ்ட்டாக கை ஜாயிண்ட் பண்ணிவிட்டு நான் மடித்து தைச்சி விட்டுருவேன் நெட்டு தையல் ஓட்டையில். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து ஒரு ப்ளவுஸ் எப்படி தைச்சி முடிக்கலாம், ஒரு 15 நிமிஷத்தில் தைச்சி முடிக்கலாங்கிறது தெரியும். பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த மாதிரி மடிச்சுக்கலாம் கடைசியாக. பாருங்கள், நான் மடித்து வச்சுருக்கிறேன். இது வந்து எம்மிங் வண்டையில் நம்ம வந்து கடைசியாக மடித்து நம்ம தையல் ஓட்டிட்டோம்னா பாருங்கள், ரெண்டுமே மடித்து வச்சுட்டேன். இதில் ஒரு தையல் ஓட்டி பிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி பிரிக்க வேண்டியதில்லை, நான் தச்சு காட்டுறேன் கடைசியாக. இப்போ இது வந்து காலஞ்சி கீழே மடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம மடிக்கணும் இடுப்பு பக்கம். அப்படி மடிக்காமல் காலஞ்சி நம்ம மடிச்சுட்டு ஒரே தையல் போட்டுடலாம். இடுப்பு பக்கம் பாருங்கள், மடிச்சிட்டேன். நான் ரெண்டு மடிப்பு மடிச்சிட்டேன். ஒரே தையல் போடுங்க. எப்படி இருந்தாலும் மடிச்சுட்டு மறுபடியும் தையல் போட்டாலும் இதில் ஒரு தையல் தான் இருக்கும். அதனால் நம்ம தைக்க தைக்கவே நம்ம அந்த காலஞ்சி உள்ளே மடித்து விட்டுடலாம். காலஞ்சி மடிச்சிட்டேன். மடித்து ஒரு தையல் போட்டாச்சு இடுப்பு பக்கம். நம்ம இந்த சென்டர் டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அது ஷோல்டருக்கு நேராக வச்சுக்கலாம். வச்சு காலஞ்சியில் டாட் பிடிச்சிக்கலாம். மேலே 4 இன்ச்சு அளவுக்கு மேலே, கீழே வந்து காலஞ்சி மடிச்சுக்கலாம். இன்னொரு தையல் இன்னொரு சைடு வந்து இதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு தையலும் போட்டு எடுத்து வச்சிட்டா பின்னாடி துணி ரெடி. இந்த துணி ரெடி. இதுலேயே வந்து நம்ம முன்னாடி துணி வந்து வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்க, அது தைச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து முன்னாடி துணி எடுத்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இது கழுத்து பக்கம்தான் வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். ஷோல்டர் பக்கம் இந்த கை பக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக துணி இருந்தாலும் விட்டுடலாம். அதை நம்ம கடைசியாக பாருங்க கட் பண்ணுற பாருங்க, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே ஆம்கோல் வரைக்கும் கட் பண்ணிடாதீங்க. நம்ம ஆம்கோல் பக்கம் கொஞ்சம் விட்டு தான் கட் பண்ணணும். பாருங்கள், காலஞ்சி விட்டுருக்குறேன் பாருங்கள். மேலே கரெக்டாக வச்சுட்டேன். அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு துணியும் வந்து கரெக்டாக அதே மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ டாட் பிடிச்சிக்கலாம், கப் டாட் பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், கப் டாட் பிடிச்சாச்சு. இப்போ வந்து பட்டி தைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பட்டி துணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை இப்படி வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மூணு மூணு துணி வச்சுருக்கிறேன். துணி அதிகமாக இருந்ததுன்னா 4 துணியும் கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டி வந்து இப்போ பெருசாகத்தே இருக்கும். நான் தைச்சிட்டு அப்புறம்தான் அளவு பார்த்து மார்க் பண்ணி நான் கட் பண்ணி தைக்குவேன். இப்போ ஒரு கொஞ்சம் இப்போ கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு சைடு அதிகமாக ஒரு சைடு கம்மியாக இருக்கிறதுனால கட் பண்ணிட்டோம்னாத்தே பட்டியோட வடிவமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியும். கீழே வந்து நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணினோம்னா பட்டி வந்து பெருசு சிறுசாக வராது. ஏன்னா நம்ம தையலுக்காக கழிஞ்சு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிட்டோம் மேலே. இப்போ அதை கட் பண்ணி விட்டுட்டு வச்சு தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். பட்டியினுடைய அளவு எப்படி கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு தைக்கிலேயே வந்து கரெக்டாக வச்சு தைச்சிட்டு இருந்தோம்னா சப்போஸ் வந்து முன்னாடி துணி வந்து எச்சு கம்மியாக இருந்ததுன்னா பத்தாமல் போயிடும். அதனால வந்து நம்ம தச்சு முடிச்சுட்டு பட்டி வச்சு மார்க் பண்ணி தைக்கிறது தான் கரெக்டாக வரும். நூல் உருவிக்கிச்சு. இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டையும் வந்து ரெண்டு துணி வந்து பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டு எடுத்து திருப்பி பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். வேஸ்ட்டாக இருக்கிற பட்டி துணியை வெட்டி கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இன்னும் தையல் ஓட்டிக்கலாம். கீழே வச்சு பாருங்கள், இடுப்பு பக்கமும் முன்னாடி பக்கமும் கரெக்டாக இருக்குதான்னு வச்சு பார்த்துட்டு, ஆம்கோல் பக்கமும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம பட்டியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கிறதுனா பிடிக்கலாம், இல்லை அப்படியே தையல் மேலேயே தையல் ஓட்டி விடுறதுனால ஓட்டி விட்டுக்கலாம். நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஊக்கு பட்டி வச்சுக்கலாம். இது வந்து ஊக்கு வைக்கிறதுக்கு மேலே வச்சு தைக்கிறோம், ஊக்கு மாட்டுறதுக்கு அடிப்பக்கமாக வச்சு தைக்கணும். பாருங்க, நம்ம அப்படியே மடித்து ஒரு தையல் ஓட்டினாலே போதும்.
இதுலேயே அமுத்து தையல் ஒருக்கா போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அப்படி நம்ம போட வேண்டியதில்லை. இன்னொரு சைடு ஊக்கு வைக்க மாட்டுறதுக்கு வந்து வச்சு தைச்சிக்கலாம். அடிப்பக்கமாக வச்சு தைச்சிட்டு மேலே திருப்பி ஒரு தையல் ஓட்டி we shape அடிக்கணும். We shape லாஸ்ட்டாக அடிச்சுக்கலாம். ஏன்னா நெக்கெல்லாம் வச்சுட்டு we shape அடித்தோம்னாத்தே கரெக்டாக வரும். இப்போ கை ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். நெட்டு தையல் தான் இப்போவெல்லாம் வந்து நெட்டு தையல் தான் பூராமே நீளமாக கேட்குறாங்க. ஏன்னா பிரித்து விட்டாலும் கைக்கும் உடம்புக்கும் அப்படியே பிரித்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டு தையல் தான் கேட்குறாங்க எல்லாருமே. நம்ம அப்படி நெட்டு தையல் தைச்சி கொடுத்தோம்னா வந்து ஆம்கோல் பக்கம் கொஞ்சம் கட் பண்ணி விடணும். இல்லாட்டி கையை மேலே தூக்குனா அந்த இடுப்பில் துணியும் சேர்ந்து கையோட மேலே வர்ற மாதிரி இருக்கும். அது சில பேர்த்துக்கு தெரியறதில்ல. முதல்லலாம் வந்து கை தனியாக பாடி கீழே உடம்பு துணி தனியாக தான் தைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் எல்லாருமே நெட்டு தையல் தைச்சி கொடுங்க அப்படின்னு அவங்க ப்ளவுஸ் கொடுக்குறவங்களே அந்த மாதிரி கேட்குறாங்க. இன்னொரு கை வச்சுக்கலாம், வச்சு தைச்சிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஷோல்டர் மேலே வந்து ஷோல்டர் பக்கம் இருந்து கீழே வச்சு கொண்டுட்டு போகணும். அப்போ தான் துணி வந்து கரெக்டாக இருக்குதா ஷோல்டர்லேருந்து அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம என்ன ஷோல்டர் பக்கம் ஒரு சிசர் கட் போட்டிருப்போம், அதை வந்து தையல் நேர் வச்சு கீழே வரைக்கும் ஒரு சைடு எடுத்துகிட்டு போனோம்னாவே கை வந்து கரெக்டாக இருக்குதான்னு தெரிஞ்சுக்கும். நம்ம அதிலிருந்து தையல் ஓட்டிக்கலாம். பாருங்கள், ரெண்டு தையல் இப்போ டக்குன்னு ஓட்டிடலாம். அவ்வளோதான். இன்னும் நெட்டு தையல் ஓட்டினா சரி. நம்ம தைச்சிட்டு நெகத்தில் கீறி விடணும். அப்போ தான் இந்த சுருக்கமெல்லாம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து சுருக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் தையல் தைச்சது. நான் வந்து அப்படியே ஒரு இழுப்பு இழுத்துருவேன். இழுத்துனா கரெக்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு என்னோடய நகமெல்லாம் எனக்கு இல்லை, அதனால் வந்து நான் அப்படியே ஒரு இழுப்பு இழுத்துனா கரெக்டாக சுருக்கு இல்லாமல் வந்துடும். இப்போ வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வந்து இப்போ தான் தேவைப்படுது நம்மளுக்கு. நம்ம வந்து ரைட் சைடு ரைட் சைடு துணி வச்சு மார்க் பண்ணுங்க. லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு துணியை வச்சு அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இடுப்பு பக்கம் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெண்டையும் சேர வச்சு பாருங்கள், தையல் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதிலிருந்தே நெட்டு தையல் ஓட்டிக்கலாம். அதே ஆம்கோல் பக்கம் வரையில் அடித்தையல் மேல் தையல் ரெண்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் கை வந்து எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். ஏற்கனவே நான் அரை இன்ச்சுக்கு மடித்து விட்டுருந்தேன். அதிலிருந்து கையை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நெட்டு தையல் ஒருக்கா ஓட்டி விட்டுடலாம். ஆனால் இந்த ரெண்டு துணி மடிச்சிருக்கிறத கையில் பிடிச்சிக்கணும். பாருங்கள், நெட்டு தையல் ஓட்டிட்டோம்.
இதே மாதிரி ரெண்டு சைடும் ஒரு ஒரு தையல் ஓட்டி விட்டுட்டா அப்புறம் நம்மளுக்கு எத்தனை தையல் வேணுமோ ஓட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா நம்ம துணி இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி மடிக்கிறேன்ட்டு. இந்த மாதிரி கையை மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம் கையை. கையுமே வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து ரைட் சைடு இருக்கிற கை ரைட் சைடும் லெஃப்ட் சைடு இருக்கிற கை லெஃப்ட் சைடும் வச்சு தான் மார்க் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கையும் ஒரு துளியும் பெருசு சிறுசு இருக்குது. எனக்கு அளவு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்குது, இதில் வந்து கரெக்டாக இல்லை அப்படிம்பாங்க, டைட்டாக இருக்குதும்பாங்க. அதனால நம்ம வந்து அளவு வைக்கல நம்ம எப்படி எந்த சைடு வைக்கிறோமோ அந்த சைடு கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ 3 தையல் ஓட்டிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், கட் பண்ணி விட்டுட்டா நீட்டாக இருக்கும். இவ்வளோ துணி தேவையில்லை. நான் ஆம்கோல் பக்கம் பாருங்கள் கொஞ்சோண்டு தையல் அளவில் வந்து கட் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா கையை மேலே தூக்குனாலும் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு அது வந்து அவங்களுக்கு துணி பிரித்து விடையில் நம்ம சேர்த்து கொடுக்கல. பாருங்கள், இது கிச்சன் இது ஆம்கோல் பக்கம் வந்து கரெக்டாக அந்த 4 தையல் வந்து பெருக்கல் குறி மாதிரி கரெக்டாக இருக்கானு. ஒன்று மேலே ஒன்று கீழே இப்படி இருக்கக்கூடாது. இப்போ நீ நெக்கு தான் ஜாயின் பண்ணுறது. ஒரு ப்ளவுஸே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக தைச்சி முடிச்சாச்சு. நீ நெக்கு வந்து கிராஸ் துணி வச்சு நம்ம தைச்சி கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து ஜாயின் பண்ணி நெக்கு வச்சுக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வந்து முதல்லலாம் எல்லாருமே எம்மிங் பண்ணி தான் போடுவாங்க. இப்போ எல்லாமே 2 தையல் ஓட்டி கொடுத்துட்றது. எம்மிங் பண்ணுறத விட இது நம்மளுக்கு வேலை ஈஸியாக தான் தெரியும். ஆனால் தையல் வந்து எத்தனை தையல் வரும்னு நினைக்கிறீங்க? 2 தையல் எச்சா வரும். துணி வச்சு தைச்சிட்டு மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு மடித்து தைச்சிக்கலாம். ஆனால் இது இந்த மாதிரி கட் பண்ணுறையில் பார்த்து கட் பண்ணணும். ஏன்னா இந்த வளைவுலாம் நம்ம வந்து ஒரு தையல் அளவில் ஒரு கட் பண்ணிட்டுனா தான் நம்ம வந்து நெக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ பாருங்கள், அதை மடித்து ஒரு தையல் ஓட்டிட்டு இதுலேயும் இருக்கிற பிசுறு அதிகமாக இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணணும். கரெக்டாக உள்ளே இருக்கிற துணி வந்து மடித்து அந்த துணி மேலே தான் நம்ம தையல் போட்டுட்டு வரணும்.
பாருங்க, இதுலேயும் பிசுறு இருக்கும். நம்ம இந்த பிசுறும் வந்து பார்த்து கட் பண்ணணும். ஏன்னா இது எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி. நம்ம எம்மிங் வண்டியிலையுமே இந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை நம்ம கட் பண்ணிட்டு தான் எம்மிங் வண்டி விடுவோம். இப்போ வந்து நம்ம இதை ரெண்டு தையல் மடித்து ஒரு தையல் ஓட்டி மறுபடியும் ஒரு தையல் ஓட்டணும். பாருங்கள், கடைசி வரை கட் பண்ணியாச்சு. இது மட்டும் பார்த்து கட் பண்ணுங்க, உள் பக்கம் ப்ளவுஸ் கட் ஆகிரும். இப்போ உள் பக்கமாக மடித்து ஒரு தையல் ஓட்டிக்கிட்டு வந்துடலாம் ஓரத்தில். ஆனால் கரெக்டாக மடித்து சுருக்கு இல்லாமல் வந்து வரணும், இல்லாட்டி சுருக்கு சுருக்காக இருக்கும். அப்படி கரெக்டாக சுருக்கு சுருக்காக வர்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எம்மிங் வண்டி கொடுத்துடலாம், நீட்டாக இருக்கும். அந்த சுருக்கமெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெக் துணி வைக்கிலேயே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு தையல் ஓட்டுனதையும் வந்து நம்ம அந்த வளைவிலையெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறோம், தையல் அளவில் கட் பண்ணி விட்டுறோம். அப்போ வந்து சுருக்கே வராது. பாருங்கள், இன்னொரு தையல் மேலே ஓட்டிக்கிட்டு வந்துடலாம். திருப்பி மேலே ஓட்டுறேன், அது உள்பக்கமாக மடித்து ஓரத்தில் அடிச்சிட்டு வந்தேன். இப்போ வந்து திருப்பி மறுபடியும் ஓரத்தில் ஒரு தையல் ஓட்டுறேன். நான் தைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக சுருக்கு இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. இப்படி தான் தைக்கணும், இந்த மாதிரி தான் தைக்கணும். நெக்கு தைச்சோம்னா நீ we shape அடிச்சுக்கலாம். லாஸ்ட்டாக நீ ப்ளவுஸையும் முடிக்க போகிறோம். நீங்கள் புதுசாக பழகிறவங்களாம் இப்படி பார்த்தீங்கன்னாவே எதை எதை எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தைச்சி முடிச்சாச்சு. ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து 15 நிமிஷம் ஆகுது. நீங்களும் இந்த மாதிரி தைச்சி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் கட் பண்ணுற வீடியோ போடுறேன், பார்ப்போம்.